சௌ சௌ வாங்கினீங்கன்னா இனி இந்த மாதிரி ஒரு தடவை கூட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இது செய்கிறதுக்காக நாம் இன்றைக்கி சிறுபருப்பு வச்சு தான் நாம் இதை செய்ய போகிறோம். ஸோ சிறுபருப்பை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற விட்டுடலாம். ஸோ மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. எந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு சவுச்சவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பை தண்ணி ஊற்றி நம்ம ஊற விட்டுடலாம். அதுக்குள்ளே ஒரு வேலையை செஞ்சிடலாங்க. சவுச்சவு முழுசாக நான் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இதோட மேலே இருக்கிற தோலை சீவி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரஃபாக. ஸோ நல்லா வந்து பருப்பு ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கட் பண்ண சவுச்சவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது இப்போது இது கூட நம்ம காரத்துக்காக காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு குட்டி சைஸ் அளவுக்கு வந்து தக்காளி, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் நம்ம விசில் வச்சிடலாம். ஸோ மீன் மூணு விசிலுக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. நல்லாவே வெந்து வந்துடுச்சு. ஸோ ரொம்ப குழஞ்சி இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரியிறப்போ நம்ம வந்து காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டாம். ஸோ அதுக்கு பதிலாக தான் நான் வந்து காஞ்ச மிளகா தாளிப்பப்போவே இன்னொரு தடவை சேர்த்துக்க போகிறேன். சீரகம் கொஞ்சம் போல் சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூனை விட குறைவாகவே சேர்த்துக்கலாம். ஸோ காரத்துக்காக இன்னும் ஒரு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் கூடவே கருவேப்பிலையை சேர்த்துட்டு லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வேக வச்ச அந்த சவு சவு பருப்பு சேர்த்த அந்த கூட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணி இதில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. லைட்டாக தண்ணி ட்ரை ஆகி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் வந்து துருவல் நான் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து கொதிச்சு சூப்பராக வந்துடுச்சு. இப்போது ஃபைனல் டச்சாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. டக்குன்னு செய்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியான சிம்பிளான சௌ சௌ பருப்பு கூட்டு எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இது சி கடலப்பருப்பில் நீங்கள் செய்கிறத விட சிறுபருப்பில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.